ஸ்டாலினுடைய அரசியல் அனுபவம் தான் அவருடைய வயசு. அதுக்காக மரியாதை கொடுக்கணும் இல்லையா? இப்போ என்ன ஒரு தொழிலோடு ஜெயிக்கல, ஒரு கவுன்சிலர் வரல, ஒரு எம்எல்ஏ வரல.
இன்னைக்குள்ள அரசியலுக்கு ஏன் பைத்தியத்தை ஏதாவது பிடிச்சு போச்சா? அந்த மாதிரி தான் நம்மளை யோசிக்க வைக்கிறது இப்போ உள்ள அரசியல். என்னங்க இது, எனக்கு சிரிப்பு வருது, சொல்லும் முன்னாலே சிரிக்க தோணுது. தளபதி விஜய் எதிர்த்து பவர் ஸ்டார் நிற்கிறானே இப்போ ஒரு வீடியோ சோசியல்ல பரவிட்டு இருக்குங்க. பவர் ஸ்டார் யாரு, விஜய் யாரு? இவரை ஏத்து பவர் ஸ்டார் எப்படிங்க ஜெயிக்க முடியும்? உங்களுக்கு சிரிப்பு வருது, எனக்கும் அப்படித்தாங்க சிரிப்பு வருது. வாங்க இந்த வீடியோ பத்தி நமக்கு பேச போறோம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். எவ்வளவு பெரிய நடிகர் தளபதி விஜய், அந்த இடத்தை விட்டு இன்னைக்கு வந்து அரசியல் பண்ணலாம், மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தன்னுடைய முக்கியமான முதல் எலெக்ஷனாக அவர் குதிக்க போறார். அப்பேற்பட்ட ரசிகர்கள் பட்டாளத்தை கோடிக்கணக்கில் வைத்திருக்கும் ஒரு நடிகர் வந்தால் அதில் ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா நம்மளை சுற்றி பல கோடி மக்கள் நிற்கிறார்கள். இந்த பவர் ஸ்டாரை எத்தனை பேருக்கு தெரியும்? பவர் ஸ்டாரே நிச்சயமாக ஒரு லட்சம் பேருக்கு தெரியுமா? சொல்ல முடியாதுங்க. ஒரு சில படங்கள்ல நடிச்சிருப்பாரு, காமெடி சீன் நடிச்சிருப்பாரு. பவர் ஸ்டாரே உங்களுக்கு தெரியும். ஆனா அந்த பவர் ஸ்டார் வந்து நான் விஜய் எதிர்த்து நிற்பான்னு சொல்லி ஒரு ஒரு படத்துடைய ப்ரமோஷன் நிகழ்ச்சிக்கு நிகழ்ச்சிக்கு வந்த போது வந்து தன்னுடைய வாயை விட்டு வலித்து வாங்கியிருக்கிறாரு அவர். இது எதற்காக அவர் பண்ணியிருக்க வேண்டும்? இதை எதற்காக அவர் செய்திருக்க வேண்டும்? இன்னைக்கு சினிமாவில் பார்த்தால் பவர் ஸ்டார் எப்படியே இருந்து எப்படியே போய் இன்னைக்கு உடல்நிலை சரியில்லாம சோத்துக்கு செஞ்சி அடிக்க வேண்டிய அளவுல ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி யாராவது உதவி பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையில இருந்துட்டு வந்துட்டு இப்படி ஒரு விஷயத்தை தூக்கி போடுறான்னா சோசியல் மீடியாக்கள் என்னை கவர் பண்ணுங்க அப்படின்னு உள்ள ஒரு திட்டம் தான் இந்த பவர் ஸ்டாருடைய திட்டம். நமக்கு ஒரு காமெடியனே அவ்வளோ சீக்கிரட்டா நினைக்க கூடாதுங்க, அவ்வளோ சீப்பாகவும் நினைக்க கூடாது. அவருடைய திட்டம் வேறு விதமா இருக்கு. அதாவது சோசியல் மீடியா அத்தனை பேரும் என்னை பற்றி பேசணும், என்னை இந்த உலகுக்கு தெரியணும், இதுதான் முக்கியமான ஒரு பாயிண்டாக பவர் ஸ்டார் வைத்திருக்கிறார். ஆனா விஜய் கூட போட்டி போடுறாரா அப்படின்னு சொல்லும் போது நமக்கு காமெடியாக இருக்கு. ஆனா இந்த காமெடிக்கு விளக்கம் இன்னைக்கு உள்ள அரசியல் வந்து ஒரு களிக்கின்றான் தான் சொல்ல முடியும். அரசியல் புத்திகள் வந்து வர வர கெட்டு போயிருக்கான்னு தான் சொல்ல முடியும். இந்த பவர் ஸ்டாரை யாராவது விஜய் கூட மோத விடுவாங்களா? இல்லைங்க, முடியவே முடியாது. ஆனா இந்த பவர் ஸ்டாரு நான் விஜய் எதிர்த்து நிற்பேன், விஜய்க்கு வர வேண்டிய கூட்டம் எனக்கும் வரும், ஆனா விஜய்க்கு கொஞ்சம் அதிகம் வரும், எனக்கு கொஞ்சம் குறைவா வரும் அப்படின்னு அடிச்சு பேசிருக்கிறான்னா இந்த மாதிரி சோசியல்ல நீங்க பேசிட்டா சோசியல் மீடியா மொத்தமே நம்ம பவர் ஸ்டாரை கவர் பண்ணுமா? அந்த கவர் பண்றதுக்கு தான் அந்த பவர் ஸ்டாருடைய ஒரு கெத்தை காட்டுறேன். இந்த பவர் ஸ்டாரை யார் அரசியல் நிற்க வச்சு இந்த பவர் ஸ்டாருக்கு யாருங்க ஓட்டு போடுவாரு? எனக்கு தெரிஞ்சு ஒரு நூறு ஓட்டு விழுமா சந்தேகம்தான். அப்பேற்பட்ட ஒரு நடிகர் வந்து நம்ம விஜய் எதிர்த்து, அதாவது வெற்றி கழகம் தலைவரை, கட்சியின் தலைவரை எதிர்த்து நிற்கும் போது வந்து நிச்சயமாக இதை வந்து யோசிக்க கூடவே முடியலைங்க. இவர் இந்த விஷயத்துல வந்து இவரை இறக்கி ஒரு அரசியல் கேம் ஆடுறான்னா நிச்சயம் அதை பொறுத்து கொள்ளவே முடியல, சகித்து கொள்ளவே முடியல. சிரிப்பு தான் வருதே தவிர வந்து இதுல பேச்சுக்கு வந்து எந்த விதமான இடமும் கிடையாது. அரசியல் வந்து இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கான்னு நமக்கு தெரியும். இவருக்கெல்லாம் பவர் ஸ்டாருக்கெல்லாம் இவர் பவர் ஸ்டாருங்க, சூப்பர் ஸ்டார் இல்லைங்க, பவர் ஸ்டார். பவர் ஸ்டாரா இல்ல பல்பு ஸ்டாரான்னு சொல்லி தெரியலங்க. அதுலேயும் எனக்கு சிரிப்பு தான் வருது. இப்படி இதை சிரிக்க வைப்பதற்காக ஒரு ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் இவர் இப்படி பேசியது இன்னைக்கு மக்கள் மத்தியில் ஒரு மீடியா நிகழ்ச்சியாக இன்னைக்கு போய்கொண்டிருக்கு. இதுதான் அவருடைய பவர் ஸ்டாருடைய முக்கியமான ஒரு அதாவது என்னையும் கவர் பண்ணுங்க மீடியா அப்படின்ட்டு காட்டிருக்கிறாரு. நான் இனி எத்தனை காலம் இருக்க போறேன், உடல்நிலை சரியில்லாதமா, என்னை இந்த உலகுக்கு தெரியணும், நான் யாருன்னு தெரியணும், ஒரு கட்சியில நிக்க போறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த கட்சியில நான் நின்றுட்டு நான் எப்படி சாதிக்க போறேன்னு தெரியல. அப்பேற்பட்ட ஒரு மனித இந்த தமிழக வெற்றி கழகத்தின் முனைப்பில் அவரை எதிர்த்து நிற்கிறான்னு சொல்லும் போது வந்து சிரிப்பு வருதுங்க, வேடிக்கையாக மட்டும் இருக்கு. இந்த வேடிக்கைக்கு விளக்கம் எப்படி வரப்போகிறதை நமக்கு பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த பவர் ஸ்டாரை விஜய் வென்று விடுவாரா அப்படின்ட்டு நமக்கு சிரிக்க தோணுமா, அல்லது அழ தோணுமா, அல்லது இந்த பவர் ஸ்டாரோட வாழ்க்கை இதோட ஸ்டாப் ஆயிடுமா? வடிவேல் விஷயத்தை நம்ம மறந்துடக்கூடாது. அவ்வளோ சீக்கிரம் வடிவேலுக காரியத்தை நம்ம மறந்துடவே முடியாது. வடிவேல் இந்த அரசியலை நுழைஞ்சி பிரச்சாரம் மூலமாக எந்த அளவுக்கு யாரை தாக்கினாரு, இன்னைக்கு எந்த அளவுக்கு சினிமாவை விட்டு கேள்விக்குறியான சில விஷயங்களில் மடங்கி போயிருக்கிறார் வடிவேலு. அந்த அளவுக்கு வடிவேல் சம்பவம் இந்த பவர் ஸ்டாருக்கு வந்து விடுமா? அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதில் அடிச்சு பிடிச்சு உருண்டு தான் இன்னைக்கு வடிவேல் சினிமாவே நடிச்சிருக்கிறார். அதிலிருந்து மீண்டு வருவதற்குள்ள அவருடைய காலங்கள் போய்விட்டது, சினிமாவில் அவருடைய பவரும் போய்விட்டது. ஆனா இப்பேற்பட்ட இம்மா துண்டு பவர் ஸ்டாரு நம்ம வெற்றி கழகம் தலைவர் கட்சி தளபதி விஜய் கூட எப்படிங்க மோத போறான்னு தான் தெரியல. பார்க்கறதுக்கே பயமா இருக்கு. ஆனா இந்த விஷயத்தை எனக்கு கேட்கும் போதும் இந்த சோசியல்ல பார்க்கும்போது வந்து சிரிப்பு மட்டும்தாங்க வருது. இதுல வேற எதுவுமே சொல்ல தோணல. மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக்கும் சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு உங்களுக்கு ஏதாவது சொல்ல தோணுச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.